வணக்கம். இந்த பதிவில் மேசம் ராசி நண்பர்களுக்கு செப்டம்பர் மாதத்திற்கான ராசி பலன்களை தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். ராசிக்கு அதிபதி செவ்வாய் 6ஆம் இடத்துல 14ஆம் தேதி வரையும் அமர்றாரு. 14ஆம் தேதிக்கு மேலே கன்னியிலிருந்து துலத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த 14ஆம் தேதி வரையிலும் சனியினுடைய பார்வை செவ்வாய்க்கு இருக்குது. 6ஆம் இடத்துலையும் அவர் அமர்றாரு. இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. இப்போ வேலை செய்யக்கூடிய இடங்களில், இப்போ கடன் அமைப்புகளில், இது போன்ற அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால உடல் ரீதியிலையும் மன ரீதியிலையும் தொந்தரவுகள் இருக்கும். அதே போல் இப்போது உங்களுக்கு ஏழரை சனியில் விரய சனியினுடைய அமைப்பு இப்போ போயிட்டுருக்கு. சனி வக்கரத்தில் இருக்கிறது ஓரளவுக்கு சில விஷயங்களில் நன்மைகள். அதே போல் புதனும் 6ஆம் இடத்துல 14ஆம் தேதிக்கு மேலே பெயர்ச்சியடைந்து பலமடைகிறார். வேலை அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். அதே போல் புத கடன் வாங்குறது இதெல்லாமே நல்லா, தாய்மாமன் உறவு இது எல்லாமே நல்லாயிருக்கும். இருந்தாலும் 6ஆம் இடத்துல 6ஆம் பாவாதிபதி பலமாக அமர்வது என்பது சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. இப்போ எதிரிகளுடைய தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். தேவையில்லாதவர்களிடம் பகைத்து கொள்ளாமல் இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் செவ்வாய் 7ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பலப்படுத்துகிறாரு. இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. 7ல் 6 விட 7ஆம் இடத்துல வந்து அவர் அமர்வது சிறப்பான அமைப்பு. சுக்கிரனுடைய வீறு. அடுத்த 15ஆம் தேதி 2ஆம் பாவாதிபதி மற்றும் 7ஆம் பாவாதிபதி சுக்கிரன் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு வந்து அமர்றாரு. 4ஆம் இடத்துல இந்த 15ஆம் தேதி வரையும் அவர் அமர்வது என்பது திக்பலம் என்ற அமைப்பில் அமர்றாரு. குடும்பம், வருமானம் இது போன்ற விஷயங்களில் சில நல்ல அமைப்புகள், வண்டி வாகனம் இது போன்ற அமைப்புகளில் சாதகமான ஒரு அமைப்பு உண்டு. அடுத்து அவர் 5ஆம் இடத்துல வந்து அமர்றாரு. ஒரு 5ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் அமர்வது என்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அதே போல் 18ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சி அடைகிறாரு. சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அதே போல் புதனும் இங்கே 14ஆம் தேதி வரையும் அமர்ந்து சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த 14ஆம் தேதி வரையிலும் பார்த்தா புதன் அமர்றாரு. அதனால் 3ஆம் அதிபதி மற்றும் 6ஆம் பாவாதிபதி என்பதனால் சகோதர வகையில் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகள் ஏற்படும். அதே போல் சுக்கிரன் 15ஆம் தேதிக்கு மேலே பெயர்ச்சி அடைந்து 5ஆம் இடத்துல அமர்றதுனால உங்களுடைய குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சில நல்ல விஷயங்கள், அவர்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கி தருவீங்க. இதில் இரண்டாம் பாவாதிபதி ஏழாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்துல அமர்வது என்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. குடும்ப சூழ்நிலை சிறப்பாக இருக்கும். வருமானம், வார்த்தைகள் ரீதியில் மதிப்புகள், கூட்டு தொழில் அமைப்புகளில் லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் உங்கள் நண்பர்களால் நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். காதல் செய்பவர்களுக்கு இது சிறப்பான ஒரு அமைப்பும் கூட. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன் வளர்ப்பிறை அமைப்புல தான் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கிறாரு. அதே போல் சந்திராஷ்டம நாட்களும் பார்த்தா இந்த வாரத்தில் இந்த 1, 2 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்களாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தா வளர்ப்பிறை அமைப்பில் தனுசு இது போன்ற அமைப்புகளில் 3, 4 ஆகிய தேதிகளில் வந்து அமர்வார். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் இது போன்ற அமைப்புகள்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கும். குறிப்பாக இந்த மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் முற்பகுதியில் ராசிக்கு அதிபதியும் அதே போல் பிற்பகுதியில் உங்கள் ஆறாம் பாவ அதிபதி பலமாக இருக்கிறதுனாலையும் முற்பகுதியில் உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் எதிரிகளுடைய தொந்தரவுகளும் இருக்கும். பிற்பகுதியில் வந்து வேலை அமைப்புகளில் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் கூட யாரிடமும் வாய் கொடுக்காமல் எதையும் எதிர்த்து பேசாமல் அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அது சூரியன் ஆறாம் இடத்துல இந்த எதிரிகள் வலுத்தாலும் கூட அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த கண்டிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.